அவர் ஜாதகம் லக்னம் இந்த இடத்துல குரு, சுக்கிரன், புதன், சூரியன், ராகு, சனி, கேது, செவ்வாய், சந்திரன், கடகராசிக்காரர் சந்திரன். பார்க்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஜாதகம் பார்த்தவங்க, ஐயா உனக்கு லக்னத்துக்கு 4ல சனி. அப்போ அவர் பிறந்தது பூச நட்சத்திரம், சனி தசை. அந்த சனி போயாச்சு, 18 வருஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் புதன், தன பஞ்சமாதிபதி தசை புதன், பயங்கர பணம் கொட்டும், நீ எங்கேயோ டாப்ல இருப்ப சொல்லி விட்டாங்க. அந்த 17 வருஷம் புதன் தசை 10 பைசா சம்பாதிக்கல. ஆமா, பிரச்சனையிலேயே தான் நீந்தி நீந்தார் அவர் பாட்டுக்கு. அதை தான் ரொம்ப பேர் தப்பு பண்ணுவாங்க. 2 குடியவன் 5 குடியவன் தசை அப்படி இப்படின்னு கிடையவே கிடையாது. அந்த 2 5 குடியவன் தசை இருந்தாலும்